ஹாய், எனது அனைத்து யூடியூப் உறவுகளுக்கும் குட் மார்னிங். நம்ம நேற்று பேசின டாப்பிக்கோட கண்டினியூ வீடியோ தான் இது. கள்ளக்காதல் கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்னு கொஞ்சம் சில டிப்ஸு சொன்னேன். இன்றைக்கு அது உருவாக காரணம் எப்படி அப்படின்னு நான் சொல்ல, ஏன்னா சில ஆண்கள் என்ன செய்வாங்கன்னா, பெண்கள் வேறு பெண்கள்கிட்ட பேசும்போது, அதாவது மனைவியை தவிர வேறு பெண்கள்கிட்ட பேசும்போது மனைவியோட ப்ளஸ்ஸை என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க, மனைவியோட மைனஸை தான் சொல்லுவாங்க. ஏன்னா ப்ளஸ்ஸை நம்ம சொல்லும்போது அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குன்னு ஆப்போசிட்டில் இருக்க அந்த பொண்ணை நினை, ஆனால் மைனஸை சொல்லும்போது ஐயோ இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு பரிதாப நிலை அந்த பொண்ணு மனசில் வரும். அதனால பொண்டாட்டியோட ப்ளஸ்ஸை சொல்ல மைனஸு தான் சொல்லுவாங்க. இதே ஆண் சைடு எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு ஒரு ஆணுகிட்ட பேசும்போது அதே மாதிரி புருஷனோட ப்ளஸ்ஸை சொல்லவே மாட்டாங்க, ஆணோட பொண்ணோட மைனஸை தான் சொல்லுவாங்க. இது ஏன்னு சொல்கிறாங்கன்னா, அவங்க ரொம்ப க்ளோஸாக பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க, நம்ம எந்த சந்தோஷத்தையும் வெளியே சொல்ல மாட்டோம், நம்ம கஷ்டத்தை தானே வெளியே சொல்லுவோம். அதை அந்த ஆண் அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க. அதனால் நான் என்ன சொல்லுறேன்னா, நீங்கள் எந்த ஒரு பெண் எந்த ஒரு ஆண்கிட்ட பேசும்போதோ ஆண் பெண்ணிட்ட பேசும்போது தான் கணவனோட மைனஸ் சொல்லாதீங்க, மனைவியோட மைனஸையும் சொல்லாதுங்க. அது கள்ள உறவுக்கான ஒரு ஆரம்பமாக இருக்கும். ஏன்னா அந்த ஆண் இந்த பொண்ணுக்கிட்ட இவ்வளோ மைனஸ் இருக்குது, நம்ம இதை நமக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த ஆண் நினைக்கலாம், இல்லை பெண் அப்படின்னு நினைக்கலாம், நம்மளை நமக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதனால நீங்கள் என்றைக்குமே தன்னோட கணவன் மனைவியோட மைனஸை வெளியே சொல்லாதுங்க. ப்ளஸ்ஸே சொல்லலாமான்னு கேட்டால், ஒரு கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற உறவை வெளியில் சொல்கிறது தப்பு. ஆயிரம் சண்டை இருந்தாலும் அது வீட்டோட இருக்கணும், இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அப்புறம் குடும்ப வாழ்க்கை நல்லா போகணும்னா கணவன் மனைவி இருவர் இன்னொரு ஆணையோ பெண்ணையோ இன்வால்வ் பண்ணணும்னு நினைக்காதுங்க. அப்படி இன்வால்வ் பண்ணுறதும் ஒரு பெரிய பிரச்சனையாக தான் கொண்டு வந்து விடும். அதுவும் இல்லாமல் இப்போ நம்மளோட மைனஸ் இன்னொருத்தருக்கு தெரிகிறதுனால நம்மளை பற்றி இன்னொருத்தங்கிட்ட தப்பாக பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. நம்மள்கிட்ட பேசுகிறவங்க நம்ம தப்பான ஒரு பொண்ணு அப்படிங்கிறதையோ இல்லை ஆண்கிறதையோ மீன் பண்ணி கூட நம்மக்கிட்ட பேசலாம். அவங்க பேசுகிறதுலையே நம்ம ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருப்பாரு, நீ சரியாக சமைக்கலை, இல்லை நல்லா சமைச்சாலும் அதை பாராட்டியிருக்க மாட்டார். ஆனால் இன்னொரு ஆள் பாராட்டும் போது அது நமக்கு அவங்க மேலே ஒரு ஈர்ப்பை தான் கொண்டு வந்து விடும். இதுவும் கள்ள தொடர்புக்கு ஒரு அறிகுறி தான், ரீசன் தான். அறிகுறிங்கிறத விட ரீசன். ஏன்னா அவங்க நம்ம சாப்பாடை நல்லா இருக்குன்னு இருப்பாங்க, நம்ம ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு இருப்பாங்க, நீங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குன்னு இருப்பாங்க. ஆனால் நம்ம ஹஸ்பண்ட் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. இல்லாமல் ஆம்பளைங்க கிட்ட என்னென்னா, அவளோட ஒய்ஃப் நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்கன்னு என்றைக்குமே ஒரு ப்ளஸ்ஸை பேசியிருக்கவே மாட்டாங்க. அதை இன்னொரு பொண்ணு பேசும்போது கண்டிப்பாக அந்த ஆண் மனசில் அந்த பொண்ணுக்கான ஒரு உறவு ஒரு இம்பார்ட்டன்ட் ஆரம்பிக்கும். அங்கேயே கள்ள தொடர்பும் ஸ்டார்டிங் ஆயிரும்.
என்றைக்குமே ஒரு உறவு நிலைக்கணும்னா அதோட ப்ளஸ் ஆர் மைனஸ் யார்கிட்டையும் சொல்லாமல் பாதுகாப்பாக பாதுகாத்தாலே போதும். அந்த இடத்துல கள்ள தொடர்புக்கு வழியே இருக்காது. இதை இன்னொரு லவ்வர்ஸ் டிப்ஸாகவும் சொல்லேன். நீங்கள் லவ்வருக்குள்ளே எந்த சண்டை வந்தாலும் மூணாவது இன்னொரு ஆளை இன்வால்வ் பண்ணாதுங்க. ஃப்ரெண்டும்பாங்க, பெஸ்டிம்பாங்க, கடைசியில் உங்கள் உறவே இல்லாமல் பிரித்து போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. கடைசியில் நீங்கள் தான் உட்காந்து ஐயோ என் லவ் புட்டுக்குச்சு, என் லவ் புட்டுக்குச்சு அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும். அவங்க உங்கள் லவ்வை பிரித்து அவங்க சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் சிங்கிளாக சிங்கிளாக இருந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கான ஒரு வீடியோ நான் போடுறேன். ஒரு என்ன சொல்ல, ஒரு ஸ்டோரியோட இந்த லவ்வை பிரித்து இன்னொருத்தர் கம்மிட் ஆகுறத மாதிரி ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் அதுவும் பாருங்கள். நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உங்கள் சேனலில் வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.